தெரிஞ்சிருந்தா 10 ஊசி வாங்கி வச்சிருந்துவேன்.
ஏய்
நீ என்ன விதவியா?
ஏன்
வெள்ளை சேலை, வெள்ளை பாவாடை, வெள்ளை ஜாக்கெட்டு
டேய் புறம்போக்கு ஸ்டோன் இருக்குல்ல, அதனால ஒயிட் போடு.
சோனுக்கு இருந்தாக்கா ஓ இது ஒன்று வந்து அது மாற்றிட்டு எல்லாத்தையும்.
ஆமா.
ஆமாம் தாலியாக இருக்கேன்.
ஏ
அது சும்மா பேசணும்.
என்னடா அக்கா வந்திருக்கேன்டா.
டப்பாக்கு டப்பாக்கு. நீ மட்டும் சொல்ற அக்கா வந்துக்குன்னா அவள் தான் டப்பாக்கு டப்பாக்கு. அக்கா அக்கா வாய் அடிக்கிட்டு மறுபடி.
சரி போனதெல்லாம் போட்டு இதுக்கப்புறம் தேவையில்லாத வார்த்தைலாம் பேசாத.
ஆகட்டும் ஆகட்டும்.
நல்லதோ கெட்டதோ ஒரு பெரியவங்க சின்னவங்க மரியாதை கொடு.
அகர முதல எழுத்தெல்லாம் அரிய வைத்தா தேவி. ஐயோ தேவி இல்லடா, அது பகவன் முதலிலே என்று எழுதி வை.
ஏய் போடா தேவியா போனதெல்லாம் போட்டு தேவையில்லாதெல்லாம் பேசாத.
ஏ தெரியா?
யாரவன் என்ன பண்ணிக்கிறாங்க?
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா அம்மா, அவன் கண்டு மாட்டாம்மா. இவனுங்களால நான் பெரிய அவத்தப்பட்டனே, அசிங்கப்பட்டனே ஒரு ஊர்ல.
ஐயோ அம்மா அந்த கதை எடுத்துன்னு வராண்டி இப்போ.
ஞாபகம் ஞாபகங்குதா? ஞாபகங்குதா?
அது என்ன ஊர் தெரியுமா?
ஊர்
அப்பா அது என்ன ஊருப்பா?
சிந்தகொண்டூர் காட்பாடி.
காட்பாடி பக்கத்துல.
ஏதோ ஒரு ஊர். அதுவும் புரட்டாசி மாதம் நாடகம் வச்சுட்டாங்க. நாடகம் வச்சு போய் சாப்பாட்டுக்கு உக்காடுறோம். கறி எடுத்துன்னு வந்துட்டாங்க, சிக்கனு வச்சுன்னு வராங்க. முதல் இலை எனக்கு வேணாம், ரெண்டாவது இலை எனக்கு வேணாம், மூணாவது இலை எனக்கு வேணாம். அவர் மூஞ்சி பார்க்க முடியல. 4 கிலோ கறி எடுத்து ஆக்கிறேன். எல்லாரும் வேணாம் வேணான்னு சொல்லின்னு வராங்க. மூஞ்சி பார்க்க முடியல, சிங்கம் மாரி மாறிக்கினே வருது. கடைசியில் என் இலை என் மூஞ்சாண்ட வந்தேன்னா ஒரு மூஞ்சி பார்க்க முடியல, இப்படி இப்படி பார்க்குறாரு. சரி வேணான்னு சொன்னால் அடிச்சுடுவார் பழகுது அப்படின்னு வெய்ப்பா நம்பர் அரை கிலோ கறி அப்படியே கொட்டார். கொட்டிட்டு போயிட்டாரா, அங்கே தான் நின்னுங்கிறாரு. சாப்பாடு போட்டாங்க, சாப்பிட்டுக்கினே இருக்கிறேன். என்னால் சாப்பிட முடியல. 5 இது சாப்பிட்டேன், 5 பீஸு, இன்னும் நிறைய இருக்குது. அப்படியே மடிச்சிடலான்னு பார்த்தா அவரு முறைச்சி முறைச்சி பார்க்குறாரு. இல்லைன்னா அடிச்சுடுவார் பழகுது. சரி நெட்டு முட்டி அப்படியே சாப்பிட்டேன். சாப்பிட்டுக்கிட்டு நல்லா வந்து பத்து தூங்கி ஏந்துட்டு அப்படியே நாடகம் போயிங்குது. திடீர்னு கலக்கிச்சு. நல்லா மிளகு போட்டுக்கிறாங்க பழகுது. கலக்கிச்சு என்ன சிரிக்காத நீ. கலக்கிச்சு. கேணி காட்டில் போய் உக்காரேன். எனக்கு இருட்டுனா கொஞ்சம் பயம். எப்படியோ ஒன்று வருது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போய் உக்காந்துட்டு இப்படி இப்படி பார்த்துங்கிற இருட்டில் பை மகுது எனக்கு. அது படபடான்னு போயிங்குது அது பாட்டுக்குன்னு. அங்கே தான் பக்கத்தில் ஒரு பையன் கேம் ஆடிங்கிறான் போலுக்கு. எனக்கு தெரியாது, அவன் சும்மா இருக்கிறதா ஓர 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 ஓரான் நம்ம அட்டாட்டா எவனோ நம்மளை ஓட சொல்றான்னு எழுந்து ஓடுறானா பாட்டுன்னு வரப்பில்ல ஓடுற மாதிரி ஆத்தாடு உண்டானா புட்டா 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 புட்டானா. அவ்வளோதான். 4-5 வரப்போ தாண்டி போய் கீழே வீந்தேன். வீந்துட்டு சும்மா இருந்தானா எழுந்து பார்த்து சுர்றா சுடுறானா. அப்புறம் என்னடா சுர்றா சுடுறான்னு திரும்பி பார்த்தா ஒருத்த கேம் ஆடிங்க. என்ன தலையெழுத்து. அதை பார்த்துட்டு வந்தேன். அது போல தான் இவங்க ஆடிங்கிறான்னு பாரு, நிமிந்து பார்க்குறானா பாரு. இவனால நிறைய பிரச்சனை வந்துச்சு.
அவன் அடங்க மாட்டான் அவன்.
இல்ல, இதுல ஒரு உண்மையை அவன் பொய் சொல்லிட்டான்.
மோ மோ
ஏய், இவ்வளவு தூரம் சொன்னல, இருடா.
மோ
ஏய் அர்ரா டாபரு.
தேவடியா
இப்ப யாருடா? What is this?
எல்லாருமே மாமா தானே
எல்லாருக்குமே மாமாவா?
போட்டுக்காது.
ஓ, வண்டி ஓட்டுறா டிரைவரா? அதான பார்த்தேன்.
அம்மா நீ வண்டி தான் ஓட்டுவ, எங்க அம்மா கீர் நல்லா போடும்.
ஏய், தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
என்னம்மா உண்மைதானே சொன்னேன்.
ஆமா, என்னன்னா ஆக்சுவலி போனா நான் அப்படியே வந்துட்டான் உள்ள. வாஷிங்லாம் கிடையாது, அப்படியே வந்துச்சு, சனி முடிச்சது.
ஓய்வு இருக்குது
சரிடா, இதெல்லாம் விடு. ஏ டாபரு,
எப்படியா? மோ கம்முனுமா, நீ தானே சொல்றா. டாபர் டாபர் நான் டாபர் நானா?
அது டாபர்னா அது ஒரு செல்லமா கூப்பிடுறது.
அதெல்லாம் கிடையாது. டாபர்னா என்ன மீனிங்?
டாபர் மீன் கூட்டி கொடுக்குறவன் டாபர்.
ஆ, யாரை கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டியூட், அது பேராஷூட்.
இந்த மேலே பறக்குறாங்களா அவங்களா? அப்ப இது ஆ, அப்ப நீ தேவை என்ன டாபர் கண்ணு சரியா போச்சு விடு.
பிராஸ்டியூட்னா தேவடியான அர்த்தம்.
நான் பா 100 ரூபா இருக்குதா தம்னூறு அப்புறம் சொல்றேன்.
யார? சரி, போனதுல போகட்டும்.
ஆ ஏய் ஏய்
ஏய், சும்மா அவன் வந்து ஆளி இறக்கும்.
போயிட்டானா?
அவன் அவன் சிரிக்கிறதுக்கு அந்த மாதிரி தான் நடந்துக்கிறேன்.
நோ போயிட்டானா?
போயிட்டா இருப்பா
யாரு
யாருன்னே தெரியல. அவன் இவன்டா. டெட் பாடி மூஞ்சி. எவன்
யார் போனது?
தம்பி, அதோ போயிட்டார்.
இது எந்த தம்பின்னு கலருது பாரு. போனதெல்லாம் போகட்டும்.
ஆ நீதான் சாரி நாட்டு மகாராணி.
நான் யாரு? ஏய், என் நாட்டுக்கு மகாராணி.
ஆமா, எங்க அம்மா ரெண்டாம் தாரம் செப்புனி.
என் கணவருக்கு நான் எத்தனை தாரம்? செப்பனியா?
ஆமா, இந்த வேனுக்கு இப்ப டயர் வச்சு இன்னொரு டயர் மாட்டாங்களே, அது செப்புனி.
அது வேற, நான் வேற.
இல்ல ரெண்டும் ஒண்ணு தான். அது டீசல் போறாங்க, ஒன்று சாப்பாடு போறாங்க, அது புகை விடும் கிடையாது.
எப்படி ஒண்ணு? நானா? என் கணவனா இரண்டாம் தாரமா மனம் முடிச்ச காரணம் தெரியுமா?
ஏன் தெரியாது.
முதல் தரம் ஒருத்தி வந்தா, அந்த என் சக்காலத்தி ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்து விட்டு அந்த திருவடியா செத்து சிவலோகம் போனாலே இல்லையோ, அந்த என் சக்காதார் பெத்த பொண்ணை வளர்ப்பதற்காக என் கணவன் எனக்கு இரண்டாம் தரமா மனம் முடிச்சாரு.
ஆ ஆ தெய்வமாகி விட்டார்கள். ஆ ஆ ஐயோ ஆ போமா பால நீ தான் என்ன கூப்பிட்டு ஆச்சிங்கிறியா?
ஆமா, அந்த சக்காதார் பெத்த பொண்ணு எங்க? ஏன் என்ன வேற
அவளை பத்தி கேட்காத. நாட்டு மகளாம் காரி முயிராகும்.
என்னவா
இந்த தேவடியா வளர்ப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொலியர் மேல தெரிஞ்சுக்குது, அவனுக்கு காரி முயிறாங்கம்மா.
அப்படி என்ன பண்ற?
அண்டா தண்ணி வைக்கிறா, ஒன்றா குளிக்கிறாமா. அம்மா சோப்பு இந்த சோப்பெல்லாம் போட்டு நல்லா குளிச்சு விட்டு மொம்பு தள்ளி வச்சுன்னு மாடி மேலே போய் நின்னுக்கிறான். கீழே ஒரு மொட்டை பசங்க கட்ட பசங்க சைடு வச்சுங்கிறான்.
கூப்பிடுறாங்க தட்டு மணிங்க.
பச்சா
தஞ்சம் தாயே,
போ பார்க்காத உக்காந்து. நோ அவளை பார்க்காத, இங்க பாரு நீ. போ
தஞ்சம் தாயே,
போ.
நான் ஏன்டா பாக்குறேன்?
கருணாகரி பத்மாவதி தஞ்சம் தாயே.
அம்மா
நீ அம்மா அடிக்கிறியா அட்ரா டேய்.
தஞ்சம் தாயே
ஏ
மதையன் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா.
பாலாஜா
மதையன் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா. தஞ்சம் தாயே உந்தன் தாய்
மச்சான்
அம்மா, உன்னுடைய மகள் பத்மாவதி வாழ்த்துங்கிற அம்மா.
எங்கடி வாழ்த்துங்க? கை அப்படி வைக்காத
போட்டு அவளை விட்டாத.
எந்திரி மேல
இரு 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 இரு, போட்டு அடிக்கலாம். இரு இரு, அப்ப போட்டு அடிக்கலாம். இந்த கோயிலில் கூட கடை சொல்ல மாலை போட்டு தான் பாரு.
பின்னாடி கை தட்டுங்க.
இப்பாட்டி இப்பாட்டி கும்பிட்டுப்பா.
ஓ
இப்போ அது எங்க அம்மாவுக்கு இந்த சால்வை நான் பொண்ணாடி வாங்கிக்க.
இப்ப நான் உன்னை போடுறேன், கை தட்ட சொல்றியா? ஏ அவ மேல போடுறேனே. என்ன உனக்கு சவுண்ட் ஒன்று டிஃப்ரெண்டா வருது? உள்ள வா, நீ மேக்கப் பண்ணி விடுறவா? என்ன டிஃப்ரெண்டா வருது? என்ன
போடு கும்புறாங்களா? போடு போடு போடு, இன்னும் போடு.
அட்ரா அவளை.
எங்கெல்லாமா கை வைக்கிறது? எங்க?
கரையிலேயே மனசு உன்னாலே.
ஏய் கை ஆயித்திரியா
காற்று பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னாலே.
ஏ போட்டுற
யார் நானா?
நான்
என் வேற யாரு
மோ
காத்திருப்பேன்.
செட்டிங் வச்சிருக்கேன். அம்மா கை பாரு.
காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக.
குட்ரா
உயிர் போராலும் உன் பாசம் போகாதே, உயிர் போராலும் பாசம்
பொடி மோ என்னம்மா புடி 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 என்ன புடி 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 புடின்னு அம்மா எவ்வளோ தான் புடி புடி.
அந்த நம்பிக்கைத்தான்.
ஆ
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா பாசம் என்னும் நீ ஆசையில நான் வளர்த்து அள்ளி வச்ச முள்ளிருந்து பட்டதம்மா பட்டாலும் பாவம் இந்த
அம்மா தாலி அத்தனை மூஞ்சி மேல வச்சு
ஊரோ நீயேதான், உறவெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்தம் எல்லாம் நீயேதான்.
ஐயோ ஐயோ.
நீயேதான் உறவெல்லாம் நீயேதான் எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்.
ஊரோ நீயேதான், உறவெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்தம் எல்லாம் நீயேதான்.
ஏ
நான் சத்தியமா
டேய் அட்ரா அட்ரா வாடா.
சத்தியமா நான் இருப்ப உன்னோடு. உயிர் போனாலும் உன் பாசம் போகாது, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. அந்த நம்பிக்கைத்தான்,
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா பாசம் என்னும் நீ ஆசையிலே நான் வளர்த்து அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா பட்டாலும் குற்றமில்லை பாவம் இந்த பூமி.
போடு குமுறாவல போடு குமுறா குமுறா குமுறா.
டேய் உதவி அவளை.
I am a boxer, I am a dancer.